ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த பதிவில் ரொம்பவே பிரபலமான சரஸ்வதி ஸ்லோகம் பொருளோட என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சரஸ்வதி ஸ்லோகம் அப்படிங்கிறது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அறிவு, ஞானம் மற்றும் கலைகளின் தெய்வமான சரஸ்வதியை வணங்கும் ஒரு மந்திரமாகும். அந்த பிரபலமான ஸ்லோகத்தை பார்க்கலாமா? சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்துர் பவத்துமே சதா. வரங்களை அருளும் சரஸ்வதியை போற்றுகிறேன். என் கல்வி அல்லது தொழிலை தொடங்குவதற்கு முன் எப்போதுமே எனக்கு வெற்றி கிடைக்கும்படி அருள் புரிய வேண்டும் தாயே என்பதுதான் இதன் பொருள். மறுபடியும் ஸ்லோகம் சொல்லிக்கலாம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவத்துமே சதா. இந்த ஸ்லோகத்தை குழந்தைங்களுக்கு கல்விக்காக தினசரி சொல்றபடி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.